அவமானங்கள் கூட வெற்றிக்கான பாதையை உருவாக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கிருந்தால். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு ஒருவரின் பெயரைச் சொல்ல வந்திருக்கின்றேன். இவர் நிச்சயமாக நாளை உன்னை தேடி வந்து உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கப் போகின்றார். இவரிடமிருந்து உதவி கிடைக்கிறதோ இல்லையோ, என் பிள்ளை, இவர் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை கேட்டாலே உன் மனதிற்குள் இது மிகப்பெரிய சந்தோஷத்தை உருவாக்கும். கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு இன்று புதிதாக இருக்கலாம். ஆனால் நாளை அது நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், ஒவ்வொரு விடியலும் என்ன கொடுக்கிறதோ அதை பொறுத்து அன்றைய இரவு உனக்கு பல சந்தோஷங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுக்கின்றது. நல்லது நடந்திருந்தால் அதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்திருப்பாய். நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்திருக்குமேயானால் அதை நினைத்து என் பிள்ளை இரவில் சந்தோஷமாக நினைத்து நினைத்து சிரித்து கொண்டிருப்பாய். அதே நேரத்தில் கஷ்டங்கள் அதிகமாக வந்திருக்குமேயானால், துன்பங்கள் அதிகமாக நடந்திருக்குமேயானால், துரோகங்கள் அதிகமாக அடையாளம் கண்டு கொண்டிருக்கப்பட்டிருக்குமேயானால் என் பிள்ளை அதை நினைத்து கண்ணில் உறக்கமில்லாமல் தவித்து கொண்டிருப்பாய். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை சுற்றி உனக்கு ஒரு விதமான உணர்வை கொடுக்கத்தான் செய்கிறது. எப்படியானாலும் சரி, எதையும் நினைக்காமல் உறங்க முடிவதில்லை. எதையும் நினைக்காமல் உன்னால் இருக்க முடிவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இது. இந்த கந்தன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதனை முதலில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? கந்தனிடத்திலிருந்து கிடைக்கின்ற அன்பு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக நிலைத்து நிற்கும் என்பதனை உன்னால் உணர முடிகிறதா? இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை ஒரு நொடி நீ சிந்தித்து பார். நிச்சயமாக பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வருவதையும் அதிலிருந்து உனக்கானதை நீ பெறப்போவதையும் நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் போகிறாய்.
உன்னோடு என்றும் என்றென்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற பல துன்பங்களை எல்லாம் எடுத்து உனக்குள் மிகுந்த சந்தோஷங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் வார்த்தைகளை மதித்து என்னை மதித்து என்றும் என் முன்னால் நிற்கின்ற பிள்ளைகளுக்கு பேரதிசயம் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நடக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். எத்தனை அவமானங்கள் உன்னை சுற்றி வரலாம், எத்தனை சோதனைகளும் உன்னை சுற்றி வரலாம். ஆனாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் உன்னோடு பயணிக்கும் பொழுது யார் வந்தாலும் எதிர் நின்றாலும் அவர்களை எல்லாம் துவம்சம் செய்துவிட்டு உன் அப்பன் உன்னை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்வான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நம்மால் அடைந்திட முடியாது என்று நினைத்த பல விஷயங்கள் உனக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் மேலும் எதை இந்த வாழ்க்கையில் நாம் பெறப்போகிறோமோ என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி இருக்கின்றது. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கின்ற உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிட நாளைய விடியலில் உன் மனம் விரும்பிய ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் யாராக இருக்கும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருப்பதை விட யாரென்று உன் அப்பன் நான் சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக அவரின் வருகையை நீ எதிர்பார்த்து காத்திருப்பாயல்லவா? நாளைய தினம் என் குழந்தையே தேய்பிறை அஷ்டமியினுடைய நாள். தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியலில் சிவபெருமானினுடைய ருத்ர அம்சமான கால பைரவரை வழிபட வேண்டிய நாள். என் பிரியமே, அஷ்டமி நாளில் கால பைரவரை மனதார வணங்கி உன் மனதில் இருக்கின்ற உண்மைகளுக்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளுக்கும் அவரிடத்திலிருந்து நீ பதில் கேட்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன்னிடத்தில் கொடுக்க இந்த கந்தன் நினைப்பது போல கால பைரவரினுடைய அருளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அஷ்டமி நாளில் இவரின் அன்பை பெறுவது என்ன சாதாரணமான காரியமா? நான் உனக்குச் சொல்கின்றேன், நாளைய தினம் இவரினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் என்று. எப்பொழுதும் சொல்வது போலத்தான் நிச்சயமாக என் பிள்ளை அஷ்டமி நாளில் வழிபடுவதற்கு முன்பாக இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை அஷ்டமி நாளில் வழிபடும் பொழுது ஒரே ஒரு எண்ணம் உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். என்னவென்றால், பொதுவாகவே ருத்ர அம்சமான தெய்வங்களை வணங்கும் பொழுது மனதில் எப்பொழுதுமே கள்ளகபடம் இருக்கக்கூடாது. ருத்ர அம்சமானவர்கள் எந்த அளவிற்கு அன்பானவர்களோ அந்த அளவிற்கு ஆக்ரோஷமானவர்கள். சட்டென்று ஒருவருக்கு ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதில் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அவர்களுக்கு அதனை கொடுத்து விடுவார்கள். அதனால் நாம் ஒருவரை தீயவர் என்று அடையாளம் காட்டுகிறோம் என்றால் உண்மையை தெரிந்து கொண்டு அதை நீ செய்ய வேண்டும். அதாவது சம்பந்தமில்லாதவர்களுக்கு தண்டனையை பெற்று கொடுத்து விடக்கூடாது என்று உன் அப்பன் சொல்கின்றேன். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக வெளிப்படுத்த வேண்டும். உண்மைகள் உன் மனதிற்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் என்றும் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிலை நிற்கட்டும். என் பிள்ளையே, தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை நீ மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகள் அழிந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இறை பக்தியை அதிகமாக என் பிள்ளை நீ நாடுவாயானால் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷங்கள் அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளும் உன்னை விட்டு விலக அப்பன் முருகன் நான் சொன்னது போல ஒவ்வொரு நாளும் தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் என்று வரும் பொழுது அந்த நாளில் அவர்களை வழிபடுவதற்கு நீ மறந்து விடாதே.
அவர்களின் முன்னால் நின்று கையெடுத்து வணங்கினாலே போதும், நீ கேட்காமலேயே உனக்கு என்ன வேண்டும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நீ சொல்லாமலேயே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கு செய்திட அவர்கள் முன் வந்து விடுவார்கள். தெய்வத்தின் அருள் கிடைக்க வேண்டி என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது எல்லாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ நடந்து கொள்வது மட்டும்தானே. வேறெதையும் உன்னிடத்திலிருந்து யாரும் இங்கு எதிர்பார்க்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.